Tiruppur மாவட்டம் பல்லடம் அருகே வேறு சமூகத்தை சேர்ந்தவரை காதலித்ததால் மகளை ஆணவ கொலை செய்து யாருக்கும் தெரியாமல் புதைத்து விட்டதாக தந்தை மற்றும் சகோதரனை போலீசார் கைது செய்துள்ளனர். பல்லடம் அருகே பருவாய் பகுதியை சேர்ந்தவர் தண்டபாணி மகள் வித்யா. இருபத்தி இரண்டு வயதான இவர் கோவை அரசு கல்லூரியில் படித்து வந்தார். கடந்த முப்பதாம் தேதி கோயிலுக்கு சென்று திரும்பி வந்து பார்த்தபோது வீட்டில் இரத்த வெள்ளத்தில் வித்யா இறந்து கிடந்ததாக பெற்றோர் கூறினர். பீரோ சாய்ந்ததில் இந்த துயர சம்பவம் நிகழ்ந்ததாக கூறப்பட்டது. உறவினர்களுக்கு தகவல் கூறி அவர்களுடன் சேர்ந்து வித்யாவின் சடலத்தை அருகில் உள்ள மயானத்தில் அடக்கம் செய்துவிட்டனர். இது குறித்து போலீசுக்கு வித்யாவின் பெற்றோர் தகவல் தெரிவிக்கவில்லை. இந்த சம்பவத்தில் திடீர் திருப்பமாக வித்யா திருப்பூரை சேர்ந்த வேறு சமூகத்து இளைஞர் வெண்மணி என்பவரை காதலித்ததாக கூறப்படுகிறது. திருமணம் செய்ய பெண் கேட்டு வெண்மணி குடும்பத்தினர் வித்யாவின் வீட்டுக்கு சென்றதும் தெரிய வந்துள்ளது. ஆனால் வித்யாவை பெண் தர அவரது பெற்றோர்கள் மறுத்துவிட்டனராம். அடுத்த சில தினங்களுக்கு பின்னர் வித்யாவை வெண்மணி செல்போனில் தொடர்பு கொண்டபோது அவரது செல்போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்தது தெரிய வந்தது. இதையடுத்து காதலியை தேடிச் சென்ற அவருக்கு காதலி உயிருடன் இல்லை என்பதும் அவர் இறந்து சடலம் புதைக்கப்பட்டு விட்டது என்ற அதிர்ச்சி தகவல்தான் காத்திருந்தது. இதனால் கொதித்தெழுந்த வெண்மணி காதலியின் மரணத்தில் மர்மம் இருப்பதாக அருகில் உள்ள காமநாயக்கப்பட்டி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். விசாரணையை தொடங்கிய போலீசார் வித்யா மீது விழுந்ததாக கூறப்படும் பீரோவில் கைரேகைகள் உள்ளனவா என ஆய்வு செய்தனர். இதனிடையே வித்யாவின் மரணம் குறித்து யாருக்கும் தகவல் தெரிவிக்காமல் புதைத்து விட்டதாக கிராம நிர்வாக அலுவலரும் போலீசில் புகார் அளித்தார். இதனையடுத்து திருப்பூர் அரசு மருத்துவமனை மருத்துவர்கள் குழுவுடன் வட்டாட்சியர் மற்றும் போலீசார் வித்யா புதைக்கப்பட்ட இடத்துக்கு சென்றனர். வித்யாவின் உடலை தோண்டி எடுத்து மருத்துவர்கள் பிரேத பரிசோதனை செய்தனர். இதனைத் தொடர்ந்து வித்யாவின் தந்தை தண்டபாணி, அண்ணன் சரவணகுமார், காதலன் வெண்மணி மற்றும் உறவினர்களை காவல் நிலையத்துக்கு அழைத்து போலீசார் விசாரித்தனர். வித்யாவின் தந்தை தண்டபாணி மற்றும் அண்ணன் சரவணகுமாரை போலீசார் கைது செய்தனர்.